கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையூரும் செங்கல்வ ராயா. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நம்முடைய முருக கடவுளை நாம் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தினத்தை பற்றிய ஒரு பதிவு. ஆமாங்க, வரக்கூடிய திங்கட்கிழமை 17/11/2025 இந்த ஆண்டு கார்த்திகை மாதத்தோட முதல் நாள். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். அதனால அந்த முதல் நாள்ல நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிபாடு, கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடு, நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் நான் வந்து இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இதே பதிவை நான் போன வருஷம் கார்த்திகை 1ஆம் தேதி, போன வருஷம் கிருத்திகையோட சேர்ந்து வந்தது, இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து நான் வேண்டனது அந்த கார்த்திகை மாசத்துக்குள்ளாரே நிறைவேறிடுச்சு, ரொம்ப எனக்கு நல்ல பலன் கொடுத்தது, இதை நான் வாரம் வாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க அந்த பதிவையும் போய் பார்க்கலாம், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸையும் போய் பார்க்கலாம். இப்ப அந்த பதிவை நிறைய பேர் வந்து புதுசா சேர்றாங்க, அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்களுக்காக இந்த பதிவை திரும்ப நான் வந்து உங்க கூட ஷேர் பண்றேன். மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஆன்மீக மாதம், சிவ வழிபாடு. கார்த்திகை முதல் நாளே பிரதோஷத்தோட வருது, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. அடுத்த பதிவுகள்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய முக்கியமான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்க கூட பகிர்ந்துகிட்டே இருப்பேன். அதே போல உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு நம்முடைய சேனல் இப்படி இருக்குது பாருங்க, ஃப்ரீயா இருக்கும்போது பாருங்க, பிடிச்சதுன்னா ஃபாலோ பண்ணுங்கன்னு கொஞ்சம் நீங்களும் சொல்லுங்க. ஏன்னா எல்லாருக்கும் போய் இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் வந்து பயனடையணும். குறிப்பா சொல்லணும்னா நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்பு போட்ட அஸ்வினா, அந்த உடல் நலம் குன்றியவர்கள் வந்து அந்த அஸ்வினா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை அஸ்வினி குமாரர்கள் வந்து அந்த பேரை வந்து உச்சரிக்கணும் அப்படின்னு போட்டிருந்தா நிறைய பேர், அவ்வளோ பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உடனடியாக பலன் தந்துச்சு, உடனடியாக பலன் தந்துச்சு. அதாவது முகவாதம், ஃபேஸ் பராலிசிஸ்னால பாதிக்கப்பட்டவர்கள், நான் வந்து ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டேன், இதையும் நான் உச்சரித்தேன், பட் எனக்கு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லா வழிபாடுகளுமே உங்களுடைய நம்பிக்கையை வலிமைப்படுத்துவதற்கு, நீங்க திரும்ப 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 ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது அது உண்மையாகவே மாறிடும். விதியால உங்களுக்கு அந்த அமைப்பு இல்லாவிட்டால் கூட நீங்க நினைக்க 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 நிச்சயமாக வந்து நீங்க நினைச்சதே நடக்கும். அதனாலதான் எண்ணங்கள் எப்பொழுதுமே வந்து நீங்க நேர்மறையாக எண்ணங்கள் பேசுங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். முருகனுக்கு உகந்த நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாகம் ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் சொல்லுவாங்க. வைகாசி விசாகத்துல தான் வந்து அவர் வந்து சிவபெருமான் நெற்றியிலிருந்து அவதரித்தார். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அவரை வந்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த 6 கார்த்திகை பெண்களுக்கு நன்றி கூறும் விதமாக நம்ம மாதம் மாதம் நம்ம வந்து இதை வழிபாடு செய்கிறோம். அதுலேயும் இந்த கார்த்திகை மாதம் தீபங்களுக்கே உரிய ஒரு மாதம், அதிலும் முருகன் வளர்த்த அந்த கார்த்திகை பெண்களுக்கே உரிய மாதம் அப்படிங்கிறதால முதல் நாள் முருகனை வேண்டி நம்ம இந்த ஒரு வழிபாடை அவசியம் எல்லாருமே செய்யுங்க. நிச்சயமாக என்ன ஒரு பிரச்சனை உங்க வாழ்க்கையில இருந்தாலும் முருக கடவுளின் அருளால் இந்த 30 கார்த்திகை மாசம் முடிவதற்குள்ளாரே அது முடியக்கூடிய ஒரு கொடுப்பினை நமக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை முருக கடவுள் நமக்கு முடித்து கொடுப்பார். மிக அற்புதமான ஒரு வழிபாடு. அதனால யாருமே தவற விடாதீங்க. எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல கார்த்திகேயா போற்றி, கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்ததால தான் அவருக்கு கார்த்திகேயன் அப்படின்னு பெயர் வந்தது. விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததால தான் அவருக்கு விசாகன் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. இப்ப வாங்க அந்த வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒரு வழிபாட்டுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 வெற்றிலை, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி உப்பு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு அகல் தீபம். இது பழசாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. நம்ம எப்பொழுதும் போல் அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறது மாதிரி தான் இதை வந்து நம்ம ஏற்ற போகிறோம். ஆனால் அதில் ஒரு சின்ன வேறுபாடு மட்டும் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து திங்கக்கிழமை யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் இதை வந்து ஏற்றணும். அதே போல் வந்து தீட்டு காலங்களில் இருக்கிறோம், நாம் தெரியாமல் அசைவம் சாப்பிட்டோம் அப்படிங்கிறவங்க இதை செய்யாதீங்க. பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் மாமிசத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. எப்படி புரட்டாசி மாசத்துல வந்து சில பேர் அசைவம் வந்து சாப்பிட மாட்டாங்களோ அதே போலவே இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு நாளுமே நம்ம தீபம் ஏற்றுவதற்கு மிக உகந்த நாள். நிறைய பேர் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பூஜை அறையில விளக்கேற்றுவாங்க. ஆனால் இந்த கார்த்திகை மாதம் தினம்தோறுமே நீங்கள் தீபம் ஏற்றணும். அதனால வீட்டில் ஒருத்தவங்களாவது தீபம் ஏற்றக்கூடிய ஏதாவது ஒரு பெண்ணாவது அந்த அசைவத்தை தவிர்த்துட்டு இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த வழிபாட்டுக்கு நம்ம வந்து இந்த தீபம் தான் ஏற்ற போகிறோம். கீழே வந்து தரையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு, அல்லது மனை இருந்துச்சுன்னா அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு இந்த ஷட்கோண கோலம் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதை மேலே வச்சிடுங்க. இது வந்து அச்சு அசல் வெற்றிலை தீபம் மாதிரியே தான், ஆனால் ஒரு சின்ன மாற்றம் மட்டும் இதில் செய்ய போகிறோம். பிரச்சனைகள் வேரோடு களையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு தீபத்தை நம்ம என்னைக்காவது சிறப்பான நாட்கள் தான் இதை ஏற்றணும். வாரம் வாரம்லாம் இதை நம்ம ஏற்றக்கூடாது. ஒவ்வொரு வெற்றிலை மேலேயும் கொஞ்சம் உப்பு, ஜஸ்ட்டு இவ்வளோ போதும்.
இதை மாதிரி மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. இப்போ நம்ம திங்கக்கிழமை வெத்தலை தீபம் ஏற்றுறோம், திரும்ப நாங்கள் செவ்வாய்க்கிழமை ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் ஏற்றுனீங்கன்னா போதும். இப்போ திங்கக்கிழமை இதை மிஸ் பண்ணிட்டீங்க, நான் இதை பண்ணலை, இதை வந்து நான் செவ்வாய்க்கிழமை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இதை வந்து மாசத்துல ஒரு நாள் இப்படி வந்து சிறப்பான தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஸோ 6 வெற்றிலையிலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உப்பு வச்சாச்சு. இப்போ இதற்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமமும் நம்ம வச்சிடலாம். ஸோ இப்படி நம்ம வெற்றிலை தீபத்தோட இந்த உப்பு மஞ்சள் குங்குமம் வச்சு ஏற்றும் பொழுது நிறைவேறாத சில விஷயங்களும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை நம்ம வந்து உருவாக்குறோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றுவதற்கு ரெடியாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம எல்லாமே வச்சுட்டோம். நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏற்றும் போது இதை நம்ம கோவிலில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இதை நீங்கள் ஏற்றிட்டு எந்தவித தொந்தரவும் இல்லாத ஒரு இடத்துல இந்த தீபச்சுடரை வந்து நீங்கள் பார்த்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைக்கணும். அப்படி ஒரு சூழல் உங்களுக்கு கோவிலில் இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சில கோவில்களில் இதெல்லாம் ஏற்ற அனுமதி தருவாங்க, சில கோவில்களில் ஏற்றிட்டு எல்லாரும் போயிட்டே இருப்பாங்க. பட் இந்த தீபத்துக்கு நீங்கள் அந்த தீபத்துக்கு முன்பு அமர்ந்து வேண்டிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம தீபத்தையும் ஏற்றிடலாங்க. பார்க்கவே எவ்வளவு மங்களகரமாக இருக்குது பாருங்கங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். தீபமானது கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ எரியணும். நீங்கள் எந்த சைடுனாலும் ஃபேஸ் பண்ணலாம், ஆனால் தெற்கு மட்டும் நீங்கள் நோக்கி அமராதீங்க. அவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இதை ஏற்ற வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 3 அற்புதமான நேரம், 3 செவ்வாய் ஹோரை நேரங்கள் இருக்குது. அதை நான் இப்போ சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்குமோ அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றலாங்க. காலையில் 9லேருந்து 10 மணி, மாலை 4லேருந்து 5 மணி, இரவு 11லேருந்து 12 மணி. காலை 9லேருந்து 10 மணி, அதை மாதிரி மாலை 4லேருந்து 5 மணி, இரவு 11லேருந்து 12 மணி. இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் இதை ஏற்றி வழிபாடு செய்யலாம். கார்த்திகை 1 முருகனுக்கு உரிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நம்முடைய துன்பங்கள் எல்லாம் இந்த கார்த்திகை முடிவதற்குள் காற்றோடு காற்றாய் பறந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். இன்கேஸ் யாராவது இதை தவற விட்டுருந்தீங்கன்னா கார்த்திகை மாதம் எந்த ஒரு செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இதை தாராளமாக ஏற்றலாம். வார வாரம் இதை ஏற்றக்கூடாது. மாதத்தில் ஒரு நாள் இதை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. ஸோ வந்து விருப்பம் இருக்கிறவங்க இதை ஏற்றி பயனடைங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் கார்த்திகேயா போற்றி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.
இந்த வெற்றிலைகளை மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து இதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். வெற்றிலையும் பயன்படுத்த வேணாம். உப்பு, மஞ்சள் அது எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடுங்க. காலையிலே நீங்கள் பண்ணிடலாங்க.